Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிப்ஸ் வீடியோ. ஆமாங்க, நச்சுன்னு அருமையான ஒரு ஆறு குறிப்புகளோடு வந்திருக்கேன். இந்த குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு, நம்ம வீடுகளில் நான்வெஜ் சமைப்போம். அதுவும் நம்ம இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்தில் இருக்கோம். கிச்சன் நமக்கு ரொம்ப குட்டியாக இருக்கும், நல்ல வெண்டிலேஷன் சரியாக இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம நான்வெஜ் ஐட்டம் நிறைய சமைக்கக்குள்ளே அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்மெல்லு வந்து வீட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். கிச்சன் மேலேயும் சரி, அந்த கவுண்டர் டாப்பு, ஜிங்க் ஏரியா எல்லா இடத்துலையும் அந்த ஒரு விதமான கவிச்ச ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்குங்க. அதுலேயும் மெயினாக மீன் சமைக்கிறப்ப தான் பார்த்திங்கன்னா அந்த ஒரு விதமான வாடையாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஒரு ரெண்டு நாளைக்காவது அந்த வாடை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற வாடையை போக்குறதுக்கான ஐடியாவை தான் இன்றைக்கி நான் சொ டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். இதுக்காக நான் கொஞ்சமாக புளியை கரைச்சி விட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி புளியை கரைச்சி விட்டு தண்ணியை நம்ம சிக் கிச்சன் சிங்க்கு மேலே, கவுண்டர் டாப் மேலே, அடுப்பு மேலே எல்லா இடத்தையும் நல்லா தெளித்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கம்பி நார் எடுத்துகிட்டு அதில் அந்த புளியை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ இதை நல்லா தேய்ச்சி விடுங்க எல்லா இடங்கள்லையும். இந்த புளிக்கு வந்து ஒரு விதமான நல்ல தன்மை இருக்குங்க. கவிச்ச ஸ்மெல்லை டக்குன்னு போக்கிடும். என்ன தான் நீங்கள் மற்ற லிக்விட் அது இது வச்சு தொடச்சாலும் இருக்கிற ஸ்மெல்லு போகவே போகாதுங்க. ஆனால் புளியை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வந்து நல்லாவே போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு வாசனையான லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி புளியை வச்சுட்டு நல்லா எல்லா இடங்கள்லையும் தேய்ச்சி கொடுக்குறேன். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. அடுப்பு மேலேயும் எனக்கு நல்ல க கச்சடாவாக இருந்ததுங்க. புளி தண்ணியை தெளித்து விட்டுட்டு இது மாதிரி நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன் எல்லா இடத்தையும். மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, எந்த குழம்பு இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம் வச்சு முடிச்சுட்டு நீங்கள் மறுநாள் வித விரதம் நல்லா க்ளீன் பண்ணணும் வீட்டை அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக க்ளீனிங்காக இருக்கும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது மேலே நல்ல வாசனையான லிக்விட் ஏதாவது ஊற்றி தொடச்சிக்கலாம். நான் வந்து இந்த அடுப்பு மேலெல்லாம் கொஞ்சம் பிசுபிசுப்பு இருக்கிறதுனால பிசுபிசுப்பு தன்மை எடுக்கக்கூடிய ஒரு லிக்விடை ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இது நல்லா இந்த மாதிரி கம்பி நார் வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. நீங்கள் இஷ்டப்பட்டால் நம்ம வீட்டில் இருக்க கம்ஃபர்ட் லிக்விட் இருக்குது இல்லையா, அது அதுவும் இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். இல்லை நம்ம நார்மலாக பாத்திரம் விளக்கறதுக்கு யூஸ் பண்ணுற விம் லிக்விடை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எல்லா இடங்கள்லையும் லேசாக த இந்த மாதிரி நாரில் தொட்டுட்டு தொடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துடைக்கிறப்ப நமக்கு அடுப்பும் நல்லா சுத்தமாக இருக்கும். அந்த கவிச்ச ஸ்மெல்லும் அறவே இருக்காதுங்க.
ரொம்பவே ஆச்சரியப்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் தொடச்சி நார்மலாக நீங்கள் துடைக்கிறத விட இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுப்பும் நம்மளுடைய சிங்க் ஏரியாவும் நல்லா க்ளீன் அண்ட் நீட்டாக வாசனையாக மெயின்டைன் ஆகும். இப்போ இந்த மாதிரி நான் அடுப்பை தொடச்சி முடிச்சிட்டேன். இதே மாதிரி சிங்க் ஏரியாவிலையும் லைட்டாக நான் விம் லிக்விட் தான் போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சில் விம் லிக்விட் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு அதையும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு எல்லா இடங்கள்லையும் தீத்தி விட்டுக்கிறேன். ஆல்ரெடி நான் புளி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன் எல்லா ஏரியாவும். இப்போ நான் விம் லிக்விட் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு தொடச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இதுக்கப்புறம் நான்வெஜ் சமைச்சிங்க அப்படின்னா க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களோட கிச்சனுக்குள்ளே அந்த கவிச்ச ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் ஆகும். இந்த இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸு, நம்ம வீடுகளில் நெய் வாங்கி உபயோகப்படுத்துவோம். நெய்லேயும் மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம பட்டர் வாங்கி உருக்கி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? நம்ம ஊர் பக்கம்லாம் நிறையா ப வெண்ணெய் கிடைக்கும். வெண்ணெயை வாங்கி உருக்கி வச்சுருப்போம். அந்த நெய் பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடுற மாதிரி இருக்கும். அதுக்கு அது கூட வெள்ளை பீஸ் இந்த மாதிரி சேர்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா வெல்லம் வந்து நெய்யை கெட்டு போகாமல் பார்த்துக்கும். அடுத்த டிப்ஸு, நம்ம வந்து வெல்லத்தை வந்து சில ஐட்டங்களுக்கெல்லாம் சேர்க்கக்குள்ளே நல்லா பொடியாக சேர்க்கணும். அந்த மாதிரி டைமில் நம்ம கத்தி வச்சு சீவறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க. அப்போ ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி ஒரு தேங்காய் நம்மளோட வெஜிடபிள் துருவர் இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு துருவிட்டிங்க. இந்த மாதிரி கே கேரட் துருவுறது, பீட்ரூட் துருவுற துருவ துருவியில் போட்டு துருவினிங்கன்னா நமக்கு ஈஸியாக குயிக்காக வேலை முடிஞ்சிடும். ஃபாஸ்ட்டாகவும் நம்ம வெல்லத்தை துருவி எடுத்துடலாம். இனிமேல் இந்த மெத்தடில் நீங்கள் வெல்லத்தை துருவி எடுத்து பாருங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸு, நம்ம இஞ்சி வாங்கி உபயோகப்படுத்துகிறப்ப பார்த்திங்கன்னா சீக்கிரம் முளைச்சி வந்துடும். நம்ம வெளியிலே வச்சு இஞ்சியை உபயோகப்படுத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உபயோகப்படுத்தினா தான். அதுக்கு மேலே இருக்கிறப்ப ஒரு ரெண்டு மூணு நாள்லாம் தாண்டிச்சுன்னா அப்படியே லைட்டாக முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி முளைச்சி வராமல் இருக்கணும்னா இஞ்சியை நல்லா வாங்கிட்டு வந்தோடனே நல்லா மண்ணெல்லாம் கழுவி எடுத்துட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இதை இதை லைட்டாக ஃப்ளேமில் இப்படி காமிங்க. முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் ஒரு just one one or two minutes காமிச்சா போதும். ரொம்ப வேக வச்சிடாதீங்க. ஜஸ்ட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு எடுத்து வச்சிங்க அப்படின்னா இஞ்சி சீக்கிரம் முளைச்சி வராமல் இருக்கும். அடுத்து நம்ம வெங்காயம் நிறைய பேருக்கு கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கண்ணில் தண்ணி தார தாரையாக ஊற்றுங்க. அது என்னென்ன மெத்தட்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாலும் சரி, சில பேருக்கு ரொம்ப அந்த காரம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கத்தியை இந்த மாதிரி ஃப்ளேமில் ஒரு தடவை காமிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்க அப்படின்னா வெங்காயத்தில் இருக்கிற காரத்தன்மை வந்து கம்மியாகும், உங்களுக்கு கண்ணில் தண்ணி வராமல் இருக்கும்.
அடுத்தது, நம்மள நிறைய பேர் வந்து சுண்டலுக்கு ஊற வைக்கிறதும் சரி, இல்லை நம்ம கிரேவிக்கு சுண்டல் குழம்புக்கெல்லாம் வந்து நைட்டே வந்து ஊற போட மறந்துடுவோம் கொண்டக்கடலையை. அப்படி ஊற போடாத பட்சத்தில் காலைல எழுந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் குக் பண்ணுறது வந்து ரொம்பவே சிரமம்னு நினப்போம், வேகாத மாதிரி இருக்கும். அதுக்கான ஒரு நல்ல ஐடியா தான் இது. இந்த மாதிரி குக்கரில் நல்லா சுடு தண்ணியை ஊற்றி அதில் இந்த கொண்டக்கடலையை போட்டு வச்சிட்டிங் போட்டு இந்த மாதிரி மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. குக்கரில் மேலே விசில் இருக்கணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் சூப்பராக கொண்டக்கடலை ஊறி வந்துடும். அடுத்த டிப்ஸு, நம்ம இப்போ வெய் வெயில் சீசன், அதனால் பார்த்திங்கன்னா மோர் தயிர் நம்ம வீட்டில் வச்சுருக்கிற ஐட்டம்லாம் வந்து சீக்கிரம் புளிப்பு ஏறிடும், மாவாகட்டும் எல்லாமே. அதுலேயும் மெயினாக நம்ம உரம் ஊற்றி வைக்கிற மோர் பார்த்திங்கன்னா காலையில் உரம் ஊற்றி வைப்போம், மதியம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா மதியத்துக்குள்ளே அது ரொம்பவே புளிச்சிடுங்க. அந்த மாதிரி புளிச்சு வராமல் இருக்கணும்னா அதில் இந்த மாதிரி ஒரு தேங்காய் பீஸு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் புளிச்சு வராமல் இருக்கும். இது கூட ஒரு இஞ்சும் தட்டி போட்டு வைக்கலாம். இந்த ஐடியாவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி நான்வெஜ் குழம்புலாம் வைக்கக்குள்ளே உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சு அப்படின்னா அதை எப்படி எடுக்கலாங்கிற ஐடியா தான் இன்றைக்கி நாம் சொல்ல போகிறோம். மீன் குழம்பாக இருந்துச்சு, காரக்குழம்பாக இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து லெமன் வந்து து-, புழிஞ்சு விட்டிங்க அப்படின்னா உப்புக்கு வந்து ஜாஸ்தியில் இருக்கிறது கொஞ்சம் கம்மியாகும். இது கூடவே இன்னொரு ஐடியாவும் இருக்குது. ஒரு நல்ல வெள்ளை பீஸ், கொஞ்சம் பெரிய பீஸாகவே எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்கிற மாதிரி வெல்லத்தையும் இது கூட போட்டுட்டிங்க அப்படின்னா உப்பு தன்மையை இது எடுத்துரும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே என்னோடய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.